செந்திருமாதும் கலை மாதும் சிவகாமி என்றொரு மலை மாதும் சொந்தமுடன் நவராத்திரி நாளன்று கூடிடுவார் ஒன்று சேர்ந்திடுவார். செந்திருமாதும் கலை மாதும் சிவகாமி என்றொரு மலை மாதும் சொந்தமுடன் நவராத்திரி நாளன்று கூடிடுவார் ஒன்று சேர்ந்திடுவார். தந்த தமிழ் கவிதான் பாடி அவர் தாழ் பணிந்து நாமும் கொண்டாடி சந்ததமும் இன்ப செல்வமும் கல்வியும் தாங்கிடலாம் புகழ் ஓங்கிடலாம். சந்ததமும் இன்ப செல்வமும் கல்வியும் தாங்கிடலாம் புகழ் ஓங்கிடலாம். சித்திர சிற்பங்கள் கைத்தொழில் வர்த்தகம் செய்திடும் சாதனங்கள் படைத்து சித்திர சிற்பங்கள் கைத்தொழில் வர்த்தகம் செய்திடும் சாதனங்கள் படைத்து புத்தகங்கள் எழுத்தாணிகளும் வைத்து புத்தகங்கள் எழுத்தாணிகளும் வைத்து போற்றிடலாம் இன்பம் ஏற்றிடலாம் போற்றிடலாம் இன்பம் ஏற்றிடலாம். பத்தினி தெய்வங்கள் பொம்மை கோலு வைத்து பாடிடலாம் நம்மை தேடிடலாம். பத்தினி தெய்வங்கள் பொம்மை கோலு வைத்து பாடிடலாம் நம்மை தேடிடலாம். புத்தம் புது மலர் தித்திக்கும் பண்டங்கள் பொங்கலெல்லாம் வைத்து பூஜிக்கலாம் பொங்கலெல்லாம் வைத்து பூஜிக்கலாம். தண்டமிழ் சொல்லின் பயனும் எழுத்தெண்ணும் கற்பித்த சத்குருநாதனுக்கே சொந்தமுடன் புது சோமன் எல்லாம் தந்து செய்திடலாம் தந்து மகிழ்ந்திடலாம். செந்திருமாதும் கலை மாதும் சிவகாமி என்றொரு மலை மாதும் சொந்தமுடன் அவர் அத்திரி நாளன்று கூடிடுவார் ஒன்று சேர்ந்திடுவார் கூடிடுவார் ஒன்று சேர்ந்திடுவார் கூடிடுவார் ஒன்று சேர்ந்திடுவார். அள்ளி கொடுத்தால் குறையாது அறிவை பெருக்கும் கலை செல்வம். அள்ளி கொடுத்தால் குறையாது அறிவை பெருக்கும் கலை செல்வம். சொல்லி கொடுத்த குருவாழி சொந்தம் வாழி சுகம் வாழி. சொல்லி கொடுத்த குருவாழி சொந்தம் வாழி சுகம் வாழி. நல்லோர் வாழி நலம் வாழி நாடு வளம் பெரும் தொழில் வாழி. நல்லோர் வாழி நலம் வாழி நாடு வளம் பெரும் தொழில் வாழி.
இல்லறம் வாழி எழில் வாழி ஈண்டோர் வாழி வாழியவே. இல்லறம் வாழி எழில் வாழி ஈண்டோர் வாழி வாழியவே. ஈண்டோர் வாழி வாழியவே. ஈண்டோர் வாழி வாழியவே.